வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு கிருத்திகை. இந்த கிருத்திகை முன்னிட்டு நடந்த வேல் அபிஷேக அலங்கார பூஜையை பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலுக்கு திருமஞ்சள் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், நெய் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் இந்த மாதிரியான நிறைய அபிஷேகம் சிறப்பாக நடந்துச்சு. கார்த்திகை மாசத்துல வரும் கிருத்திகை ரொம்ப விசேஷமானது. தீபத்துல தெரியும் பிரகாசம் போல நம் வாழ்க்கையும் பிரகாசிக்க நம்ம அப்பன் முருகப்பெருமானை வணங்குவோம். குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தீபம் ஏற்றி முருகனோட அருளால் கார்த்திகை தீபத்தையும் கிருத்திகை பூஜையும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சாச்சு. இந்த மாச கிருத்திகை கார்த்திகை தீபம் அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு உகந்த நாளும் கூட. அதனால வேல் அலங்காரம், வில்வ இலை, வெண்ணெய், திரி இந்த மாதிரியான பொருட்களை வச்சு வேல் அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
மகாதேவா
என்னாருடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
Like for the channel.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எனது வல்லமையால் உருவாக்கப்பட்ட சக்திவேல் வெல்ல முடியாத பகையெல்லாம் இந்த வேலை கொண்டு வென்றுவிடு. முடிவில் வீரவேலை வீசி சூரனை சம்ஹாரம் செய். வேல் என்றால் முருகன், முருகன் என்றால் வேல் என்று சொல்லும் அளவிற்கு இது என்றும்
முருகா.
திருச்சிற்றம்பலம்,
தில்லையம்பலம்,
பொன்னம்பலம்,
திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம்,
அருணாச்சலம், ஹரஹர மகாதேவா,
ஹரஹர மகாதேவா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
நற்றுணையாவது நம சிவாயவே. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நற்றுணையாவது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய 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 நம சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே. நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய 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 நம சிவாயவே. இன்னுற அடிக்கிய விறகின் வெவ்வழல் புண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நம சிவாயவே. நன்னி நின்று அறுப்பது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. இடுக்கண் பட்டு இருக்கினும் இறந்து யாரையும் இடுக்கிற்பிரான் என்று வினவுவோமல்லோ. அடுக்கற்கீழ் கிடக்கினும் அருளில் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே. நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய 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 நம சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கு அருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீள்முடி தங்களுக்கு அருங்கலம் நம சிவாயவே. தங்களுக்கு அருங்கலம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய
நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
ஸ்தலமிலன் சங்கத்தில் சார்ந்தவர்க்கெல்லாம் நலமிலன் நாடொரும் நல்குவான் நலன் குலமிலராயினும் குலத்துக்கேற்பதோ நலம் மிக கொடுப்பது நம சிவாயவே. நலம் மிக கொடுப்பது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. ஈடினார் உலகில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அன்னெறி கூட சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிட்டு நம சிவாயவே. நாடினேன் நாடிட்டு நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய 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 நம சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. நல்லக விளக்கது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் சின்னமே. அந்நெறியே சென்று அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நம சிவாயவே. நன்னெறியாவது நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கணில்லையே, ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கணில்லையே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே, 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 நம சிவாயவே. ஸ்ரீவேல் முருகனுக்கு.
அரோகரா.
தமிழ் மொழி காத்த தலைவனையா,
ஞான பழம் கேட்ட குழந்தையா,
அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடை ஆட்சி செய்யும்
என் சாமி முருகனையா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சின்ன சின்ன
முருகையா, சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன், கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
சின்ன சின்ன
முருகையா, சிங்கார முருகையா,
கொஞ்சி கொஞ்சி
தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன். சுப்பிரமணிய சுவாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பால சுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேலா என்பார்,
ஆமா. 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 சாமா.
சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார், சூரனை கூர் போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிஷமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், மலை சுவாமியாம்.
ஆமா. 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 ஓஹோ. ஆஹா. ஆ. ஆ. ஆ.
அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சின்னவனா சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
முருகனவன் சுவாமி கொஞ்சி கொஞ்சி
தமிழ் பேசும்
வடிவேலனவன் தமிழ் செல்வன் என்பார், சத்குலசீகன் என்பார், மயூர வாகனன் என்பார், மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன்மலை வேலா என்பார், ஞான வடிவேலன் என்பார், வேலாயுத சாமி என்பார், தேவாதி தேவன் என்பார், கந்த குரு என்பார்.
என்பார். ஆமாம். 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 ஆமாம்.
ஔவையிடம் ஆசி பெற்றவனாம், அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனாம், தென் தமிழ் காத்த தெய்வமாம், மயூர வாகனத்தில் வருபவனாம், சித்தாதி சித்தனாம், சக்தி கவசம் கொண்டவனாம்.
ஓஹோ. ஓஹோ. ஆஹா. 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 ஆ. ஆ.
அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா.
ஆ. ம்.
முருகன் சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
குன்றக்குடியான் என்பார், பழனிமலை நாதன் என்பார், வடபழனி ஆண்டவன் என்பார், சரவண பவன் என்பார், விமலன் சாமி என்பார், தண்டாயுத பாணி என்பார், கலியுக வரதன் என்பார், வெற்றி வடிவேலன் என்பார், வீர வடிவேலன் என்பார், மரகத வண்ணன் என்பார், ஞானப்பழம் கேட்டவனாம், நம்பினோரை நாடுபவனாம், காவடி பிரியனாம், ராஜாலங்காரம் கொண்டவனாம், ஆண்டியாய் நின்றானா, ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா.
ஆமாம். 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 ஓ. ஓ. ஆஹா. ஆஹா. ஆ. ஆ. ஆ.
அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா.
ஆ. ஆ.
ஆனா முருகன்
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
தமிழ் பேசும் வடிவேலனவன். சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. வேலவா வேலவா வேல் முருகா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா, வேல் முருகா வா, வேல் முருகா வா, வேல் முருகா.
வா வா வேல் முருகா வா வா வேலவா ஷண்முகா முருகா முருகா வேலவா ஷண்முகா முருகா முருகா வேலவா ஷண்முகா முருகா முருகா வேலவா ஷண்முகா முருகா முருகா வேலவா வேலவா வேல் முருகா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வள்ளி மணவாள குஞ்சரி மணாள வள்ளி மணவாள குஞ்சரி மணாள வள்ளி மணவாள குஞ்சரி மணாள வள்ளி மணவாள குஞ்சரி மணாள வண்ணமயில் வாகனா முருகா முருகா வண்ண வண்ண வண்ணமயில் வாகனா முருகா முருகா வண்ணமயில் வாகனா முருகா முருகா வண்ணமயில் வாகனா முருகா முருகா ஹரோஹரா.
மகாதேவா தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. விளக்குது நம சிவாயவே. விளக்குது நம சிவாயவே. மகர விளக்குது நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வா சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா ஷண்முக சரவண முருகா முருகா ஷண்முக சரவண முருகா முருகா ஷண்முக சரவண முருகா முருகா வேலவா வேலவா வேல் முருகா வா முருகா வேலவா வேலவா வேல் முருகா வா வா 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 வேலவா ஷண்முகா முருகா முருகா வேலவா ஷண்முகா முருகா முருகா வேலவா ஷண்முகா முருகா முருகா வேலவா ஷண்முகா முருகா முருகா வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வா வள்ளி மணவாள குஞ்சரி மணாள வள்ளி மணவாள குஞ்சரி மணாள குஞ்சரி மணாள குஞ்சரி மணாள குஞ்சரி மணாள குஞ்சரி மணாள வண்ணமயில் வாகனா முருகா முருகா வண்ண வண்ண வண்ணமயில் வாகனா முருகா முருகா வண்ணமயில் வாகனா முருகா முருகா வண்ணமயில் வாகனா முருகா முருகா. ஹரஹரோஹரா. வேலவா வேலவா வேல்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோவை தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.